எடப்பாடி பழனிசாமி பேரை சொன்னாலே வெக்கமா இருக்குன்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
மேடம் மேடம் நேத்து நேர்காணல தொடங்கிட்டீங்களா மேடம்? நீங்க உங்களுடைய ஆதரவாளர்களை சந்திச்சு நேத்து வந்து எந்த தொகுதியில போட்டியிட விரும்புறீங்க, நம்ம இரட்டை சின்னத்துல போட்டியிட போறோம் அப்படின்னு
வேட்பாளர் தேர்வு
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? மக்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
தொடங்கிட்டீங்க.
தொடங்கிட்டீங்களா?
நீங்க இங்க பாருங்கங்க, மக்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. மக்களுக்கு என்ன அநீதி நடந்தாலும் அந்த இடத்துல மொத ஆளா போய் நிற்கிறவன் நானாக தான் இருக்கும், சொல்கிறவளும் நானாக தான் இருக்கும், எதிர்த்து சொல்கிறவளும் நானாக தான் இருக்கும். அனாவசியமாலாம் எதிர்த்து பேசுறது, இந்த அரசியல் பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நீ நேர்மையாக செஞ்சீன்னா, சரியாக செஞ்சால் நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லுவேன். நீங்கள் செய்யலைன்னா உங்களை திருத்துறதுக்கு உண்டான வேலையில் இறங்குவேன். அது மாதிரி தான் இந்த தேர்தலும். திருத்தி ஆகணும், வெளில அனுப்பி ஆகணும் திமுகவை. அப்போ தான் வந்து தமிழ்நாடு நல்லா இருக்கும். ஏன்னா நாங்கள் வளர்ச்சியை வளர்த்து கொண்டு வந்தோம் நாங்கள். அதனால அந்த தவறை பார்க்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியலை. அதான் உண்மை.
எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏத்துக்க மாட்டோம்னு ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் சொல்றாங்க. அவருடைய தலைமை எப்படி பாக்குறீங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைங்கிறது எல்லா கட்சியிலையும் நடக்குங்க. அது வந்து இயற்கை தான். எது நடந்தாலும் ஒரு நாளைக்கு வெளில சொல்லி தானே ஆகணும். அன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க. சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படுங்க, மக்கள் சந்தோஷப்படுவாங்க. அதுதான்
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்க மாட்டேன்றாங்க, அதுக்கு என்ன பதில்?
நான் சொல்கிறேங்க. முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் தாங்க ஒரு தலைவரை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்கிறது இல்லையாங்கிறத முடிவு பண்ணுறது. இது எல்லாம் நம்ம சொல்லலாம். எல்லாத்தையும் மீறி மக்கள் தான். மக்களோட முடிவில் யார் இருக்காங்களோ அவங்க தான் வர முடியும்.
மேடம், இந்த முறை
நல்லா செய்யறதுக்கும் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிற கடன் இருக்கு பாருங்க, இதெல்லாம் சமாளித்து கொண்டு வரணும்னா அதுக்குள்ள ஆள் வந்தாதான் செய்ய முடியும்.